Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகையுடைய 30ஆம் நாள், அதாவது கார்த்திகை மாதத்துடைய கடைசி நாள். இந்த கார்த்திகையுடைய கடைசி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப முக்கியமான பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மேச ராசிலேருந்து விருச்சிக வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் விருச்சிகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். கவலையை போக்கக்கூடிய கார்த்திகை பௌர்ணமியுடைய விரதத்துடைய மகிமையை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் முதல்ல விரதம் இருந்து பலன் பெறுங்க. வாங்க, எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. இதற்கு காரணம் என்னன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நிறைய சிறப்பான நாட்கள். கார்த்திகையில் கிருத்திகை நட்சத்திரம், அப்புறம் கார்த்திகை தீபம், கார்த்திகை அமாவாசை, கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகையுடைய சஷ்டி, இந்த மாதிரி நிறைய நாட்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் தான் இந்த கார்த்திகை மாதத்துக்கு சிறப்பு. இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு விரதம் மேற்கொள்வது ரொம்ப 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 முக்கியம். அதை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதமானது பிறந்தது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் வந்து முருகப்பெருமானுக்குரிய மாதம் என்று மெயினாக சொல்லலாம். காரணம் என்னன்னா, கந்தனுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். 6 கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டதாலேயே கார்த்திகேயன் என்ற பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்தது. ஸோ முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த முக்கியமான ஒரு விரதம். எனவே இந்த மாதத்தில் முருகனுக்கு கார்த்திகை பௌர்ணமியில விரதம் இருக்கிறது மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். அதனால தனுசு ராசிக்காரங்க விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த கார்த்திகையுடைய பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போய் சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் போது குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில் விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தனமான பித்தரர்களும் கிடைப்பாங்க. புத்தர்களும் கிடைப்பாங்க.
வாழ்வில் எல்லா பேர்களும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் வெற்றியாகும். அந்த மாதிரியான ஒரு பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி. மேலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் முருகன் சன்னதிக்கு போன்னு 3 அகல் விளக்கேற்றி 9 முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வந்தால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தால் வேலை வாய்ப்புகள் வந்து அமையும். அப்புறம் முருகன் சன்னதியில் 3 விளக்கேற்றி 6 முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பலன் கிடைக்கும். அதே 5 விளக்கேற்றி கோவிலை 9 முறை ஆண்களும் ஒரு விளக்கேற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனை செய்து 9 முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமண கைகூடும். இந்த மாதிரி கார்த்திகை பௌர்ணமி நாளில் முருகனுக்கு விளக்கேற்றி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு வேணுங்கக்கூடிய பலன் கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் வேணுமோ அதற்கேற்ப விளக்கேற்றி முருகனை வழிபாடு செய்யுங்க. சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விசேஷம் என்றால் இந்த கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால இது விருச்சக பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை தீப திருவிழாவும் கொண்டாடப்படுது. அந்த வகையில டிசம்பர் 13ஆம் தேதியே கார்த்திகையுடைய தீபமானது வந்துருச்சு. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கும் தீப நாள் தான். ஸோ கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது. தனுசு ராசிக்காரங்க இந்த நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப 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 முக்கியம். இவ்வளோ நேரம் கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ இந்த பௌர்ணமியிலிருந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் தலையெழுத்து சாதகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. தனகாரகன் குருவை நாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பேசி காரியங்களை சாதித்து கொள்ளும். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பேசணும்னு வச்சுக்கோங்களேன், காரியெல்லாம் சாதிக்க முடியாது, தோத்து தான் போவீங்க. அதனால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசி காரியங்களை சாதிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். பேச்சில் ஒரு விதமான வசீகரமும் நடையில கம்பீரமும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களால் சாதிக்க முடியும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா மனம் விளையும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபடலைன்னா மனம் விளையாது. உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்யணும். இல்லைன்னா அதுலேயும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆக மொத்தம் உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதிர்ஷ்ட பலன் வேணும்னாலும் உங்கள் கையில் தான் இருக்குது, நஷ்டம் வேணும்னாலும் உங்கள் கையில் தான் இருக்குது. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள்லாம் வந்து நடக்கும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, பூர்வீக சொத்துக்கள் சிரமம் இல்லாமல் கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகளுக்காகவும் தர்ம காரியங்களையும் ஈடுபடணும். அப்போ தான் உங்களுடைய வருமானம் எதிர்பிறக்கக்கூடிய அதிகமாக கிடைக்கும். அதாவது எதிர்பார்க்கறதுக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும்.
தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். தேக ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும். சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். கிடைச்சா அதை வந்து கரெக்டாக நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வெளி வட்டத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளி வட்டங்கிறத விட வெளியூர் வெளிநாட்டில் இருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்தி வரும். மொத்தத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு குடுக்கல் வாங்கல் விஷயங்களை அனுகூலமான பலன்கள் காண்பீங்க. அதனால் குடுக்கல் வாங்குறதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து வைத்து கொள்ளலாம். அப்புறம் கூட்டாளிகளை அரவணைத்து சென்றீங்கன்னா காரியங்கள் வந்து ஈஸியாக அமையும். அதனால் கூட்டாளிகளை அரவணைத்து செல்வது ரொம்ப முக்கியம். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும். இல்லைன்னா அதுலேயும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்திற்குள் முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு மட்டும் இல்லாமல் பதவி உயர்வது பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வது ரொம்ப முக்கியம். பணவரவு நன்றாக இருக்குது. சக ஊழியர்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப முக்கியம். சக ஊழியர்களுக்கு உதவி செய்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நல்லதுன்னா உங்களுடைய வேலைக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க மாதிரி சூழ்நிலை அமையும். ஸோ அதனால் உதவிகள் வந்து செய்யுங்க. அப்புறம் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு தேடிய புதிய பதவிகள் வந்து தானாக வந்து கிடைக்கும். அப்புறம் செய்கின்ற காரியங்களில் கூட சிறு தடைகள் ஏற்படும். முடிவு சாதகமாக அமையும். பொதுநலனோடு இணைய சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்தணும். தொண்டர்களை அரவணைத்து செல்லணும். அப்போ தான் அவர்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நீங்கள் செய்து உங்களுக்கான பலனை பெற முடியும். மறைமுக எதிர்ப்புகள் அகலும். மொத்தத்தில் நல்லது உங்களுக்கு நடக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனாலும் உங்கள் சுய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாது. சக கலைஞர்களுடைய உதவியால் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு கலைத்துறையில் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா நான் சொன்னது போல் சக கலைஞர்களிடம் அவங்களுடைய உதவியின் மூலம் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு கூட குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. இந்த மாதிரியான டைம் இல்லத்துக்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்கலாம். பெரியோருடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி பெண்மணிகள் நடந்து கொள்ளுங்க. அப்புறம் கடைசியாக மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்தணும். பாடங்களை முன்னதாகவே படித்து முடித்து ஆசிரியர்களுடைய பாராட்டுக்கள் பெறணும். அப்போ தான் எதிர்பார்த்த மதிப்பெண்களை அள்ள முடியும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கார மாணவர்கள் இதற்கேற்ப செயல்படுங்க.
தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சுக்குவாங்க. இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து அவங்களும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.